தமிழ்நாட்டில் முதன்மை மாநிலம் மாவட்டமாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டம் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். மாநிலத்தில் வந்து துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில்.
இதில்
இந்த மாவட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே முதல் மாநிலமாக மாவட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் வந்து இங்கே உள்ள வரக்கூடிய சிஓக்கள், ஆசிரியர்கள், அவர்களுடைய கடுமையான உழைப்புகள் தான் அதற்கு காரணம். இன்றைக்கு எங்கள் மாவட்டத்தில் புதுசாக இன்றைக்கு வந்து சார்ஜ் எடுத்திருக்காங்க சிஓ சார் அவர்கள்.
வேறு
அவர்களுக்கு இப்போது நாங்கள் வந்து எங்களுடைய சார்பில் வந்து பொன்னாடையும் கேடையும் கொடுத்து அவர்களை வாழ்த்தி வாழ்த்தி வாழ்த்த வந்திருக்கிறோம், வாழ்த்திட்டு போகிறோம்.
இந்த வருஷம் நல்லா பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்கும், நல்ல கல்வி தெரியும், அதிகரிக்கும்னு சொல்லி.
இந்த
இந்த வருஷம் ரிசல்ட் கூடும்.
இந்த வருஷம் வந்து கழிந்த ஆண்டை விட வெற்றி விகிதம் கூடும், அதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
தேர்ச்சி விகிதம்.
ஏன்னா போன சிஓ அதுக்குள்ளே ஒரு அடித்தளத்தை போட்டு வச்சுட்டு தான் போகிறாரு. இவரும் வந்து உழைப்பான உழைக்கக்கூடிய சிஓ. அதனால் எங்களுக்கு நல்ல நம்பிக்கையாக இருக்குது. இந்த மாவட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் முதன்மை மாநிலம் மாவட்டமாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.